பங்கர் வந்து எப்படி இருக்கும் என்று என்னால கெஸ் கூட பண்ணி பார்க்க முடியாது. இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு கூட யோசிக்க முடியாது. ஏன்னா எனக்கு தெரியாது. பங்கர் இருந்த காலத்துல இருந்த சுவர் தான் இது. இது அந்த எழுத்துக்கள் எல்லாம் வந்து அப்போ அந்த மாதிரி போகுது. இந்த இங்கேயும் இருக்கு அந்த உள்ளுக்க போய் வர்றது, இந்த ஆட்கள் எல்லாம் இருக்குது. வருடமா வந்து விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில வந்து அந்த போர் இதெல்லாம் நடந்தது, வாக்குவாதங்கள் எல்லாம் இடம்பெற்றது. அந்த குண்டு வெடிப்புகள்லாம் வந்து நிறையவே இடம்பெற்றிருக்கு. சுவாமிகள்லாம் எப்படியான ஆடைகள் அணிந்தாங்க. பூமியை நோக்கி போற மட்டத்துல வந்து இந்த பங்கரை வந்து அமைச்சிருக்கிறாங்க.
Vanakkam Thainaadu. கிளைகள் எங்கே படர்ந்தாலும் வேர் இங்கேதான்.
Thai Naadu யூடியூப் சேனல் நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் வந்து இப்போ வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்து இப்பதான் கொஞ்சம் கியூர் ஆகி ஓகே என்ற நிலைமைக்கு வந்து வந்திருக்கிறேன். என்னை பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் அந்த அப்படிதான் இருக்கும். சோ கணக்கெடுக்காதீங்க. என்னன்னு சொன்னா இன்றைக்கு வந்து நான் உங்களை கனநாளை புறாக வந்து சந்திக்கிறேன். இன்னைக்கு வந்து நாம் வந்து இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பின்னுக்கு பேர் போட்டிருக்கு ஃபக் Jaffna அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து ஒரு ரெசார்ட். இந்த ரெசார்ட்டுக்குள்ள ஒரு வித்தியாசமான இடம் இருக்கு. வித்தியாசமான ஒரு அந்த சண்டை காலத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு இடமும் இருக்கு. அதை தான் வந்து இன்றைய நிகழ்ச்சியில நான் வந்து உங்களுக்கு காட்ட போறேன். அது என்ன, எப்படி இடம், அது என்ன, அதெல்லாம் சரி நாங்க உள்ளுக்க பார்ப்போம். உள்ளுக்க வந்து பர்மிஷன் இன்னும் தரையில போய் எடுக்கிறதுக்கு. ஸோ நாங்க வந்து உள்ளுக்க போய் பர்மிஷன் வாங்கி உங்களுக்கு வந்து அதை காட்ட போறேன். இந்த இலங்கையில, அதாவது குறிப்பா யாழ்ப்பாணத்துல பாத்தீங்கன்னு சொன்னா கூடுதலான மக்கள் வாழ்கின்ற இடம் இந்த இடம். அது மட்டும் இல்லாமல் இங்க வந்து நிறைய வரலாறு சம்பந்தப்பட்ட இடங்கள் இருக்கு. அதுவும் வந்து இந்த சண்டைகள் எல்லாம் நடந்தது வந்து இந்த இலங்கையில தான். ஸோ இந்த இலங்கையில தான் வந்து விடுதலை புலிகள் எல்லாம் இருந்திருக்காங்க, சண்டைகள்லாம் நடந்திருக்கு. சண்டை ஏற்படுற காலங்கள் வந்து முடிவடைஞ்சு அவங்களுக்கு நினைவு கூர்ற தினங்கள் எல்லாம் கூட இருக்குது. சோ அந்த சண்டை காலத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு இடம் தான் இதுக்குள்ள இருக்கு. அந்த இடத்தை தான் போய் நாங்க பார்க்க போறோம். அதுவும் அவங்க பயன்படுத்தின ஒரு மெயின் இடம் தான் இதுக்குள்ள இருக்கு. சோ அதுதான் நாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். Thai Naadu யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எதுவும் கமெண்ட் இருந்தாலும் நீங்க தெரிவிக்கலாம். வாங்க இன்றைய நிகழ்ச்சிக்குள்ளே போலாம். நாங்க வந்து இப்ப வந்து என்ட்ரன்ஸுக்குள்ள இருந்து இந்த ஃபாக்ஸ் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள ரெசார்ட்டுக்குள்ள வந்து வந்துட்டோம். இந்த ரெஸ்டாரண்ட் பாத்தீங்கன்னு சொன்னா பார்க்கவே வித்தியாசமா டிராயிங் எல்லாம் வச்சு, எனக்கு பின்னால பாத்தீங்கன்னு சொன்னா டிராயிங் இருக்கு. ஸோ இங்க அங்க சேர்லாம் போட்டு இந்த கட்டிடங்கள்லாம் கட்டி மிகப்பெரிய அளவுல ஒரு ரெஸ்டாரண்டா இருக்கும் இந்த ரெஸ்டாரண்ட். அது வந்து சுற்றுலா பயணிகள் வந்து இங்க வந்து இருக்கிறதுக்கும் இங்க வந்து அந்த திருமணங்கள் நடக்கும்போது போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்குமாக இந்த ரெஸ்டாரண்ட் வந்து யூஸ் பண்றாங்க. உள்ளெல்லாம் வந்து அந்த போட்டோ ஷூட்டுக்கு இதெல்லாம் இருக்கு, ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருக்கு. ஸோ வந்து இது ஒரு பிரம்மாண்டமான ரெஸ்டாரண்டா தான் காணப்படுது. நாங்க இப்போ வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை பத்தி பார்க்கவே இல்லை. நாங்க இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க வந்திருக்கோம். அந்த விஷயம் இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பின்னால ஒரு சதுரோட ஷேப்ல இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா? இந்த ரெசார்ட்டுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதை பார்க்க போறோம்னு தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த ஃபைனலி அந்த முக்கியமான இடத்துக்கு வந்து வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுல போட்டிருக்காங்க த பங்கர். நாங்க இன்னைக்கு பார்க்க போறது பங்கர். பங்கர்ன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்னை விட இந்த ஊர்ல இருந்து பிறந்து வளர்ந்த ஆட்களுக்கு வந்து அது எனக்கு முதல் பிறந்த ஆட்களுக்கு சொல்லவே தேவையில்லை, தெரியும். நான் பிறக்கும் போதெல்லாம் சண்டை என்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பேன். நான் அதை கண்ணால பார்த்ததும் இல்லை, அது ஃபீல் பண்ணினதும் இல்லை. சொல்ல வந்துதான் கேட்டிருக்கிறேன். சண்டை நடந்தது வந்து நான் உண்மையா பார்த்ததே இல்லை. ஸோ பங்கர் வந்து எப்படி இருக்கும் என்று என்னால கெஸ் கூட பண்ணி பார்க்க முடியாது. இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு கூட யோசிக்க முடியாது. ஏன்னா எனக்கு தெரியாது. பங்கர் முதல்ல சண்டை நடந்ததே எனக்கு தெரியாது. ஸோ அப்படியெல்லாம் நாங்கள் குட்டி பிள்ளையா இருந்திருப்போம். ஸோ அந்த சண்டை காலத்துல வந்து விடுதலை புலிகள் வந்து யூஸ் பண்ணின ஒரு பங்கர் தான் வந்து இந்த ரெசார்ட்டுக்குள்ள வந்து இருக்குது. ஸோ இந்த ரெசார்ட்டுக்குள்ள இருக்கிற அந்த பங்கரை தான் வந்து நாங்க இப்ப பார்க்க போறோம். இங்க வந்து 3 பங்கர் இருக்குது. ஸோ அந்த மூணு பங்கரையும் பார்க்க முடியுமான்னு தெரியல. மேக்சிமம் ஒன்று சரி நான் உங்களுக்கு காட்டணும். இப்பத்தைய ஜெனரேஷன்ஸுக்கு தெரியாது தானே பங்கரண்டா என்ன, அந்த சண்டை காலத்துல அது எப்படி இருந்திருக்கும், எப்படி யூஸ் பண்ணிப்பாங்க எல்லாமே தெரியாது. ஸோ எனக்குமே தெரியாது. ஸோ நாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம். இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ் வந்து இப்ப பூட்டி இருக்கு. இதுக்கான ஏன்னா இப்போ ரெசார்ட்டுக்கு வேற ஆட்கள் டிரெக்டா இதுக்குள்ள போயிருவாங்கன்னு சொல்லி இதை பூட்டி வச்சிருக்காங்க. சுத்தி தான் போகணும். ஸோ நான் வந்து சுத்தி வந்து இந்த பங்கருக்குள்ள வந்து போக போறோம். ஸோ நாங்க வந்து இந்த ரூட் வழியா போய் தான் அந்த பங்கரை பார்க்க போறோம். ஸோ பங்கர் இருக்க இடத்துக்கு நாங்க ஸ்ட்ரைட்டா போயிடுவோம். திறந்துட்டேன். நாங்க அங்கிருந்து சுத்தி அந்த முன் என்ட்ரன்ஸ்ல இருந்து சுத்தி இப்ப பங்கருக்குள்ளுக்கு போறதுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் மெயின் இது போற கேட் வந்து. ஸோ இதை திறந்து நாங்க இதுக்குள்ள போய் பார்க்கலாம் பங்கர் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓகே, நாங்க இப்ப வந்து இந்த பங்கரை திறந்து இதுக்குள்ளால வந்துட்டோம். பங்கர் சொன்னதுமே நீங்க என்னன்னு யோசிச்சிருப்பீங்க, ஆனா நான் பார்த்த பங்கர் இது இல்லையே அப்படின்னு சொல்லி. இந்த பங்கரை வந்து இப்ப வந்து இவங்க அந்த வடிவமைச்சிருக்காங்க, பெயிண்ட் எல்லாம் பண்ணி அந்த போட்டோ ஷூட் எல்லாம் கீறி அதுக்கு நிறமெல்லாம் தேடி இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போட்டோ ஷூட் எல்லாம் வச்சிருக்காங்க. அது இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்துதான் மெயின் சுவர். அப்ப அந்த பங்கர் இருந்த காலத்துல இருந்த சுவர் தான் இது. இது வந்து இந்த ஆரஞ்சு கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறது வந்து இவங்க இப்ப யூஸ் பண்ணி இந்த மாடிஃபை பண்ணி மாதிரி வடிவமைச்சிருக்கிறாரு. இது வந்து அவங்க யூஸ் பண்ண அந்த சுவர்ன்றது இது வந்து அவங்க ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த எழுத்துக்கள் எல்லாம் வந்து அப்போ அந்த கீறி வச்சிருப்பாங்க, அந்த எழுத்துக்கள் எல்லாம் வந்து இந்த சுவர்ல இருக்கு. இவங்க இதுதான் அந்த எக்ஸாக்ட் சுவர் காட்டுறதுக்காக வந்து இதை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதே சுவரை வந்து ஓரளவு கொஞ்சம் பெருசா வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து கண்ணாடி ஃப்ரேம். ஸோ எல்லாமே ஒரு பொக்கிஷம் தானே, ஞாபகார்த்தமா இருக்கணும்னு சொல்லி இதை வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கீறல் எழுத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இதுதான் வந்து அந்த காலத்துல வந்து அந்த விடுதலை புலிகள் இருந்த காலத்துல வந்து யூஸ் பண்ணினதாக வந்து சொல்லப்படுது. விடுதலை புலிகள் இருந்த காலத்துல, அதாவது சண்டை நடந்த காலத்துல வந்து அவங்க வந்து தங்களோட பாதுகாப்புக்காக வந்து அந்த குறுக்கு பயணங்கள் எல்லாம் மேற்கொள்றதுக்காக வந்து பங்கர், அந்த குகை மாதிரி பாதைகள், சுரங்க ஷேப்ல அப்படி நம்ம வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நாங்க வந்து அந்த எங்களோட கொஞ்சம் மூத்தாக்கள் வந்து சண்டைகள் நடந்ததை பற்றி சொல்லும் போது வந்து எங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பங்கர்கள் வந்து விடுதலை புலிகள் காலத்துல வந்து யூஸ் பண்ணப்பட்டதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து முதலாவது பங்கர். இங்க வந்து 3 பங்கர் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதுல முதலாவது பங்கர் தான் இது. இந்த பங்கர் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரெசார்ட் இருக்கு தானே, இந்த ரெசார்ட் கீழ் பகுதி, அதாவது இப்ப நாங்க இப்படி என்ட்ரன்ஸ்ல இதுதான் ரெசார்ட் வச்சு இப்படி இறங்கி போற கீழ், அந்த கீழ் பூமியை நோக்கி போற மட்டத்துல வந்து இந்த பங்கரை வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பங்கர். பங்கர்ன்றாலே கொஞ்சம் அந்த உள்ளுக்க போற மாதிரி இதுதான் இருக்கும் அவங்க யூஸ் பண்ணினது. ஸோ இதுதான் வந்து முதலாவது பங்கர். இது வந்து ரெசார்ட்ல ஃபர்ஸ்ட் அந்த என்ட்ரன்ஸுக்குள்ள கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற அந்த இறங்கி போற பூமி இந்த மட்டத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பங்கர் தான் இந்த பங்கர். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய போட்டோஸ் எல்லாம் வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. நான் சொல்லியிருந்தேன், நீங்க பார்த்தாலே தெரியும். எல்லாமே வந்து அந்த டிஃபரன்ஸா இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஆமிக்காரங்களோட ஷேப்ல வந்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து இன்னும் எல்லாமே வந்து அந்த சிங்கள அப்ப வந்து இராணுவத்தினர் தானே இந்த இராணுவம் விடுதலை புலிகள் அவங்க தான் இருந்தாங்க. ஆனா விடுதலை புலிகள் இல்லாத ஒரு கட்டத்துல வந்து இராணுவத்தினரோட கையில தான் எல்லாமே இருந்தது. ஸோ அவங்க சிங்கள பிரதிபலிக்கிற முகமாக வந்து இங்க கொஞ்சம் அந்த சித்திரங்கள் இருக்கிறத வந்து பார்க்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் பங்கர்.
நான் இதுதான் ஃபர்ஸ்ட் பங்கர் பாக்குறேன். ஆனா இது ஏதோ அந்த என்ன சொல்றது, ஏதோ ஒரு வித்தியாசமான இடத்துக்குள்ள அந்த இப்ப எல்லாருமே சுற்றுலா பயணிகள் போவாங்க, அந்த மாதிரிதான் இப்ப இருக்கு. அப்போ இது எக்ஸாக்டா எப்படி இருந்திருக்கும்ன்றதுக்கான புகைப்படம் வந்து இல்லை, அந்த சுவரண்ட ஒரு புகைப்படம் தான் இருக்குது. சோ இதுதான் பங்கரண்டா. ஆனா இதை வச்சு இப்ப இது வரைக்குமே பங்கரண்டா என்னன்னு தெரியாது. ஆனா இதை பார்த்த பிறகு ஓரளவுக்கு யூகிக்க கூடியதா இருக்கு. பங்கரண்டா இப்படிதான் இருந்திருக்கும், இப்படிதான் அவங்க அந்த காலத்து இப்ப இவ்வளவு வசதியா இருக்கு, அப்ப வந்து இந்த வசதிகள் எல்லாம் இல்லாம மண் கல் அப்படி இருந்திருக்கும் சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். என்னன்னு சொன்னா சண்டை காலத்திலையும் சரி, சண்டை முடிஞ்ச பிறகும் சரி, நிறைய பேர் வந்து இடம்பெயர்ந்து இந்த இலங்கையை விட்டு வேறு வேறு நாடுகளுக்கு சென்றிருக்காங்க. சோ அவங்களுக்கு வந்து சண்டை என்ன என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இன்னும் ரெண்டு பங்கர் இருக்குது, அதையும் நாங்க போய் பார்க்கலாம்.
ஈழ யுத்தத்தின் போது விடுதலை புலிகளின் தளங்களை நோக்கி இராணுவம் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தது. அந்த தாக்குதல்கள் தரையிலிருந்து ஒரு ஆர்ட்லரி ஷெல் மூலமாகவோ அல்லது விமானத்திலிருந்து ஒரு விமான குண்டுவீச்சு தாக்குதலாகவோ தான் இருக்கும். இந்த இரண்டு தாக்குதல்களும் தரையின் மேல் மட்டத்தில் தான் இருந்திருக்கும். இதிலிருந்து தப்ப வேண்டும் என்று சொன்னால் தரைக்கு கீழே இருக்க வேண்டும். அப்படி தரைக்கு கீழே இருப்பதற்கு ஒரு கொங்கிரீட்டாலான பங்கரை அமைக்க வேண்டும். அந்த பங்கர் என்று சொல்வது உலகில் பல நாடுகளிலும் உள்ளது. இப்போது உக்ரைனில் நடக்கும் யுத்தத்திலுமே இந்த பங்கர் இருக்கிறது. காசா இஸ்ரேல் யுத்தத்திலேயுமே இந்த பங்கர் இருக்கிறது. அனைத்து யுத்தங்களிலும் இந்த பங்கர்கள் இருந்திருக்கின்றன. அதே மாதிரி தான் யாழ்ப்பாணத்தின் பல இடங்களையும் விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்ட பங்கர்கள் இருந்தன. அதற்கு பிறகு யுத்தம் முடிந்த பின் பங்கர்கள் எல்லாவற்றையும் இலங்கை இராணுவம் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டது. ஒரு கட்டத்தில் இவற்றை இலங்கை இராணுவம் காவல்துறையிடம் ஒப்படைத்தது. காவல்துறை அந்த பங்கர்கள் எங்கெங்கு இருக்கின்றனவோ அதையும் அதனுடைய காணிகளையும் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்து விட்டது. அப்படியான ஒரு பங்கராகத்தான் இந்த பங்கரும் காணப்படுகிறது.
இந்த ரெசார்ட்ல பங்கர் இருக்குன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதுல ஒரு பங்கரை வந்து உங்களுக்கு நான் காட்டியிருந்தேன். இதுதான் பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாவது பங்கர். இங்க வந்து 3 பங்கர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இது ரெண்டாவது. மூன்றாவது வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு பாக்குறதுக்கு. இதுதான் ரெண்டாவது. சோ இதுக்குள்ளதான் நாங்க போய் பார்க்க போறோம், வாங்க. ஆனா அந்த பங்கருக்கும் இந்த பங்கருக்கும் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சுவர்களுக்கெல்லாம் வந்து பெயிண்டிங் பண்ணி வச்சிருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மரப்பலகையால வந்து அந்த ஒரு என்ன சொல்றது வெளிநாட்டு ரெசார்ட் எல்லாம் டைப்ல இருக்கும் அந்த மாதிரி ஷேப்ல தான் இருக்கு. இதை இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த போட்டோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சு அதுக்கு கீழே ஹிஸ்டரி எல்லாம் கொடுத்து அந்த இதெல்லாம் போட்டிருக்கீங்க. ஸோ நாங்க உள்ளுக்க போய் பார்க்கலாம். இது வந்து Jaffna ல இங்க போட்டிருக்காங்க, the current reminders of the surround civil பங்கர்ஸ் எங்க இருக்கு பங்கர்ஸ்? நான் பங்கர்ஸை பார்த்ததே இல்லை, பங்கரண்டா எப்படி இருக்குமென்னு தெரியாதுன்றதான் நினைச்சு கொண்டிருந்தேன். இதை பார்த்ததும் ஓரளவு கெஸ் ஆனது. ஆனா பங்கரண்டா எப்படி இருந்திருக்கும்ன்றதை இங்க அந்த காலத்துல எப்படி இருந்ததுன்றது இந்த போட்டோஸ்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நாங்க மேல இறங்கி வந்த அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து இருக்கு, உள்ளுக்க குகை மாதிரி போகுது. இந்த இங்கேயும் இருக்கு, அந்த உள்ளுக்க போய் வர்றது, இங்க ஆட்கள் எல்லாம் இருக்குது. இப்படி எல்லாம் வந்து அப்ப இருந்திருக்கான்றது எனக்கு இப்பதான் தெரியும். ஏன்னா எனக்கு சண்டையை பத்தி எதுவுமே தெரியாது. நான் சண்டை காலத்தை பிறந்ததே இல்லை, அது அப்புறம் பிறந்திருப்பேன் நான். ஓ, இப்படி இருந்த பங்கர்ஸ் இப்ப இப்படி இருக்குன்னு சொல்லி இவங்க பங்கர் இப்ப அந்த புனரமைச்ச பிறகும் வந்து அந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. இது வெளிநாட்டுல இருந்த ஆட்கள், இப்ப எங்களை மாதிரி ஆட்களுக்கு எல்லாம் இதுதான் பங்கர், இதுதான் இப்படி இருக்குன்றது இதை பார்த்து தெரிகிற அளவுக்கு இருக்குன்னு சொன்னா. ஸோ இந்த ஃப்ரேம் எல்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது தான். இது பீச் ஆஃப் Jaffna, அந்த காலத்துல எப்படி இருந்ததுன்னு சொல்லி ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க எல்லாமே வந்து Jaffna clock tower, Jaffna old கச்சேரி, இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரேசின் டெஃபர்ட் ஐஸ்லாண்ட், இப்படி நிறைய வந்து Jaffna ல இருக்கக்கூடிய இடங்கள் தான் இருக்கு. விடுதலை புலிகள் வந்து இலங்கையின் பாதி இடங்களை வந்து தங்களோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அது வந்து 30 வருடமா வந்து விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில வந்து அந்த போர் இதெல்லாம் நடந்தது, வாக்குவாதங்கள் எல்லாம் இடம்பெற்றதுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதுல இருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுக்கு போனவங்களும் வந்து எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. விடுதலை புலிகள் இந்த காலத்துல வந்து அவங்களோட கைகள், அவங்களோட இதுல வந்து கட்டுப்பாட்டுல வந்து நிறைய இடங்கள் வந்து இருந்தது. Jaffna, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, இப்படி இலங்கையில பாதி இடங்களை வந்து சொல்லலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச இடங்கள். சோ அப்படி வந்து கட்டுப்பாட்டுல அவங்களோட கட்டுப்பாட்டுல இருந்த இடம் விடுதலை புலிகளோட கட்டுப்பாட்டுல இருந்த போது அவங்க வந்து தங்களோட யூஸ்க்காக வந்து இந்த பங்கரை வந்து அமைச்சிருக்காங்க. அவங்க அமைச்ச பிறகு இந்த யாழ்ப்பாணத்தை விட்டு அவங்க போகும்போது இதை வந்து இராணுவத்தினருடைய கையில வந்து ஒப்படைச்சிட்டாங்க. சோ கொஞ்ச காலம் வந்து இராணுவத்தினரோட கையில தான் இடங்கள்லாம் வந்து இருந்தது. அதுக்கு பிறகுதான் வந்து சில சில இடங்கள் வந்து விடுவிக்கப்பட்டது, இப்பயும் விடுவிக்கப்பட்டு கொண்டு இருக்குது. சோ அந்த மாதிரி இராணுவத்தினரோட கையில இந்த இடம் போன பிறகு இந்த இடம் வந்து ஒரு தனிநபர் இடம். சோ இந்த இடம் வந்து இராணுவத்தினரோட கைக்கு போன பிறகு இராணுவத்தினரோட கையில இருந்து போலீஸோட கைக்கு மறுபடி போச்சுது. சோ போலீஸோட கையில இருந்து தான் மறுபடி அவங்க ப்ரொசீஜர்லாம் முடிச்சுதான் ஒரு தனிநபரோட கைக்கு வந்து இந்த பங்கர் போனது. சோ அவங்க போன பிறகு இதை வந்து எப்படியுமே அவங்க யூஸ் பண்ணினது வந்து ஒரு ஞாபகார்த்தம் இதுதான். சோ அவர் இதை வந்து அப்படியே விட்டு விடாமல் இதை வந்து வடிவமைச்சு இதுக்கான வேலைப்பாடுகள் எல்லாம் செய்து இதை வந்து ஒரு பாத்தீங்கன்னு சொன்னாலே தெரியும் பங்கர் வந்து இப்ப சொல்ல முடியாது இதை. சோ அந்த அளவுக்கு வந்து அவர் புனரமைச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் இதை வந்து இந்த ரெசார்ட் இருக்குதான். இப்ப அவர் வந்து மேல் இந்த ரெசார்ட் மேல் பகுதியில தான் ரெசார்ட் இருக்கு, இந்த பங்கர் மேல் பகுதியில தான் ரெசார்ட் இருக்கு. சோ அவர் இந்த பங்கர் கீழ் பகுதியில இருக்க இந்த இத வந்து இந்த செங்குத்தா இருக்கிற இந்த பங்கர்களை வந்துதான் புனரமைச்சிருக்கிறார். இது வந்து அப்போ வந்து எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. அந்த சுவர்கள் எல்லாம் வந்து வித்தியாசமா இருந்திருக்கும். சோ அவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா மேல ரெசார்ட் கட்டிட்டு அந்த தெரியாதாக்கள் ஒரு சில காலத்துக்கு பிறகு வந்து சண்டை நடந்துச்சா அப்படின்னு சொன்னாலே சில பேருக்கு தெரியாது, ஓ சண்டை நடந்துச்சா அப்படின்னு கேட்பாங்க. சோ வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் சண்டை நடந்துச்சா, இப்படி எல்லாம் ஜூஸ் பண்ணினாங்களா அப்படின்னு தெரியாது. சோ அந்த மாதிரி இதுகளுக்கு ஒரு ஞாபகார்த்தமா வரலாறு இதன் முகமா கட்டப்பட்டதுதான் இந்த பங்கர். சோ இது பாத்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும். விடுதலை புலிகள் காலத்துல வந்து பங்கர் வந்து நிறைய இடங்கள்ல வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து சிலதுதான் இதுதான் பங்கர் கணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், சிலது வந்து தெரியாமலே அடையாளங்கள் இல்லாமலே போயிருக்கும். ஸோ இந்த பங்கர் வந்து இப்பதான் எங்களுக்கே தெரியும் அவங்க யூஸ் பண்ணின பங்கர்ன்னு சொல்லி. இப்ப பங்கர்ண்டா வந்து இப்ப சுரங்க பாதைகள் எல்லாம் வந்து அவங்க இருக்கும்போது அமைச்சிருக்காங்க. அது வந்து அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நில வழியாக பயணம் செய்யறதுக்காக வந்து விடுதலை புலிகள் காலத்துல வந்து சுரங்க பாதையெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா பங்கர் வந்து எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, விடுதலை புலிகள் இந்த காலத்துல சண்டை நடந்தது வந்து எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த சண்டை காலத்துல வந்து அந்த குண்டு வெடிப்புகள்லாம் வந்து நிறையவே இடம்பெற்றிருக்கு. ஸோ அந்த மாதிரி குண்டு வெடிப்புகள் வந்து எதிரிகளிடமிருந்து இடம்பெறும் போது இதுக்குள்ள ஒளியறதுக்காக தான் வந்து இந்த பங்கர் போன்ற இந்த அமைப்பை வந்து அப்ப வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ வந்து அது ஒரு இப்ப எல்லாருக்குமே இதுக்குள்ள ஒளிஞ்சிருப்பாங்கன்னு கெஸ் பண்ண மாட்டாங்க தானே அப்ப யாருமே. இப்ப வந்து நிறைய ஃபேக்கல்டிஸ் இருக்கு. ஸோ இதுக்குள்ள எல்லாம் போலாம், இப்படி இப்படி எல்லாம் தெரியும். ஆனா அப்ப தெரியாதுன்னு இந்த ஒரு சின்ன சந்துக்குள்ள போயிருப்பாங்களான்னு யாருக்குமே தெரியாது. சோ அந்த மாதிரி தான் அப்ப அவங்க வந்து தங்களோட
மூணையெல்லாம் யூஸ் பண்ணி இந்த பங்கரை வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த குண்டு வெடிப்பு டைம்ல எனக்கு வந்து சண்டையை பற்றி பெருசா தெரியாது. ஸோ வந்து யார் யாருக்கு விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் எதிராக வந்து 30 வருஷமா சண்டை நடந்துச்சுன்னு தெரியும், இப்படி இருந்தாங்க இப்படி நடந்துச்சுன்னு தெரியும். ஸோ இந்த பங்கர்களுக்குள்ள யார் குண்டு போட்டு யார் வந்து ஒளிஞ்சாண்டெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ ஆனா நான் நினைக்கிறேன் மக்களும் ஒளிஞ்சிருப்பினா விடுதலை புலிகளும் வந்து இதுக்குள்ளால தங்களோட பாதுகாப்புக்காக ஒளிஞ்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்க வந்து முதல்ல ஒரு பங்கர் பார்த்தோம். அந்த பங்கரை பாத்தீங்கன்னு சொன்னா அந்த போட்டோ ஷூட் ஒரு கீறி நிறம் தீட்டின போட்டோ ஷூட் தான் இருந்தது. ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த Jaffna ல முக்கியமான வரலாற்று இடங்களையும் தமிழருடைய பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிற இடமாகவும் தான் இந்த பங்கரை வந்து காணப்படுது. அப்படிதான் வந்து இந்த ஒரு தனிநபர் இந்த ரெசார்ட்டோட உரிமையாளர் வந்து அமைச்சிருக்கிறார். அதுக்கு எக்ஸாம்பிள் எங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஈழம் போர்ன்னு சொல்லி அந்த போருன்ற ஒரு சின்ன பயோ ஹிஸ்டரிய வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ் போட்டிருக்கிறார். அதுக்கு வந்து அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க, அந்த முள்வெளிக்குள்ள ஆகப்பட்டிருந்தது, அந்த சண்டை காலத்துல எப்படி இருந்தது, அதெல்லாம் வந்து போட்டோ இது பண்ணி போட்டிருக்கிறாங்க. அநேகமா இப்ப அந்த சுற்றுலா பயணிகள்லாம் வரும்போது அவங்களுக்கு அதை வாசிச்சு இது இப்படி ஒரு நடந்ததுன்னு வந்து ஊக்கிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரிதான் இங்க பாத்தீங்கன்னு சொன்னா டெல்ஃப் போட்டோன்னு சொல்லி இதுவும் இங்க வந்து போட்டு அதுக்கும் ஹிஸ்டரி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்க வந்து ஜமுனா லேக் இருக்குது. இங்கேயும் வந்து மணற்காடு சர்ச்சும் வந்து அந்த அப்போ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எல்லாமே அப்போ இருந்ததுதான் போட்டிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து மாறி போச்சு. ஸோ அப்ப இருந்தது எப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஹிஸ்டரியும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்க வந்து ட்ரெடிஷ்னல் ஜாப் அப்போ வந்து தமிழர்கள் எப்படி இருந்தாங்க, பெண்கள்லாம் எப்படியான ஆடைகள் அணிந்தாங்க, ஸோ அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ், அவங்க ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு அம்மா எல்லாம் எப்படி இருந்தாங்க, ஸோ அந்த மாதிரி எல்லாம் இங்க பாத்தீங்கன்னு சொன்னாலே இப்ப இந்த இப்படி எல்லாம் போட்டோ ஷூட் தான் இருக்கு. பயங்கரமான போட்டோவும் இப்படி ஒன்று இருக்கு. ஸோ பார்த்தாலே தெரியும், நான் இப்ப பார்த்திருக்கிறேன். இப்போ இது அதையும் வந்து இப்போதைய நாட்களுக்கு சில பேருக்கு தெரியாது. ஸோ அதுவும் வந்து இந்த தமிழரோட பாரம்பரியம் வந்து அவங்களுக்கு தெரியணும் பண்றோம். இங்க வந்து ஹிஸ்டரி எல்லாம் வந்து இங்கிலீஷ்ல போட்டு எல்லாமே ஃப்ரேம் பண்ணி பாதுகாத்துட்டு வராங்க.
Almost instantaneous.
இன்றைக்கு இந்த Thai Naadu யூடியூப் சேனல்ல வந்து விடுதலை புலிகள்னு முக்கியமான அவங்க காலத்துல யூஸ் பண்ணின இந்த பங்கரை பத்தி தான் நாங்க வந்து இன்றைக்கு பார்த்தோம். நானுமே வந்து பங்கரண்டா என்ன, இது எப்படி இருக்கும், இது அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, இப்போ பார்த்தா என்ன ஃபீல் இருக்கும், அப்போ எப்படி இருந்திருப்பாங்க, எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பங்கருக்குள்ள வந்த பிறகு இங்க வந்து நான் 3 பங்கர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனா வந்து 2 பங்கரை தான் வந்து காட்டினாங்க. 3வது பங்கருக்கு பர்மிஷன் இல்லை, அவங்க தெரியல. ஸோ வந்து அது எடுக்க முடியுமான்னு தெரியல. மேபி எடுக்க முடிஞ்சா இன்னொரு நாள் ட்ரை பண்ணலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை இந்த அழகான ரெசார்ட்ல இந்த அமைதியான இடத்துல இருந்து வந்து நான் முடிவுக்கு கொண்டு வரேன். ஸோ வந்து மீண்டும் மற்றும் ஒரு Thai Naadu நிகழ்ச்சியில வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஹரிணி. நீங்க இந்த பங்கர் சம்பந்தமா உங்களுக்கு எது தெரிஞ்சாலும் நான் சொன்னதுல உங்களுக்கு வந்து இல்ல தங்காச்சி இப்படி அப்படி எதுவும் கமெண்ட் இருந்தாலும் நீங்க எனக்கு சொல்லலாம். ஏன்னா தெரியாததை யார் சொன்னாலும் தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை. ஸோ நீங்க வந்து எதுவுமே யோசிக்காமல் உங்களோட கமெண்ட் டைம் வந்து எங்களோட இதுல தெரிவிக்கலாம். அதை நாங்கள் வந்து பார்த்து அடுத்த இதுல வந்து எங்களால தெரிஞ்சுக்கக்கூடிய மாதிரியும் திருத்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏதும் இதா இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணலாம். ஸோ நான் இந்த இடத்துல வந்து நிறைவு கொண்டு வரேன். நான் உங்கள் ஹரிணி. பாய்.